அந்த காலையில் ராமர், லட்சுமணர் மற்றும் வானர சேனை கடற்கரையில் கவலையுடன் நின்றனர். சீதை ராவணனால் கடத்தப்பட்டு கடலுக்கு அப்பால் லங்காவில் இருந்தார். இந்த பரந்த கடலை யாரால் கடக்க முடியும் என்ற கேள்வி எல்லோரையும் சோர்வடையச் செய்தது. அப்பொழுது ஜாம்பவான் என்ற முதிய கரடி ஹனுமானை அணுகினார். ஹனுமா, நீ உன் சக்திகளை மறந்துவிட்டாய். உனக்குள் மறைந்திருக்கும் வல்லமையை நினைவு கூர் என்றார். அந்த வார்த்தைகள் ஹனுமானின் உள்ளத்தில் தீப்பற்றின. சிறுவயதில் சூரியனை பழமாக நினைத்து பறந்ததை நினைவு கூர்ந்தார். உடனே ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டு தன் உருவத்தை மலை பெருமளவு பெரிதாக்கினார். அந்த கணம் வானர சேனை முழுவதும் ஆச்சரியத்தில் மூழ்கியது. ஹனுமான் வானத்தை துளைக்கும் உயரத்தில் நின்று கடலை நோக்கி பாய்ந்தார். அவர் பறக்கும்போது கடல் அலைகள் சுழன்று வானில் பறவைகள் கூட திகைத்தன. முதல் சோதனை கடல் தேவதை. ஹனுமா, நீ இவ்வளவு தூரம் பறக்கிறாய், ஓய்வெடு என்று அழைத்தாள். ஆனால் ஹனுமான் தன் நோக்கத்தை மறக்காமல் அன்புடன் வணங்கி பயணத்தை தொடர்ந்தார். அடுத்து சுரசை என்ற அரக்கி வானில் தோன்றி, நீ என் வாயில் புகாமல் கடக்க முடியாது என்று சவால் விட்டாள். ஹனுமான் தன் உருவத்தை பெரிதாக்கி சுரசையின் வாயை நிரப்பினார். பின்னர் தன் உருவத்தை சிறியதாக மாற்றி அவளின் வாயில் நுழைந்து வெளியே வந்தார். சுரசை ஹனுமானின் புத்திசாலித்தனத்தை பாராட்டி வழிவிட்டாள். மூன்றாவது சோதனை, சிம்ஹீகை என்ற அரக்கி ஹனுமானின் நிழலை பிடித்தாள். உடனே ஹனுமான் தன் வல்லமையால் அவளை களையினார். இந்த சோதனைகள் அனைத்தும் அவரை தடுக்க முடியவில்லை. இவ்வாறு பல தடைகளையும் தாண்டி ஹனுமான் கடலை கடந்தார். கடலை கடந்ததும் லங்காவின் அழகு, அதன் அரண்மனை, ராவணனின் ஆட்சி ஆகியவற்றை பார்த்து ஆச்சரியப்பட்டார். தன் உருவத்தை சிறியதாக மாற்றி ராவணனின் அரண்மனைக்குள் நுழைந்தார். அங்கு சீதை தேவியை காணும் அந்த நிமிடம் மிகுந்த உணர்வுடன் இருந்தது. இது ராமனின் மோதிரம் என்று காட்டி, நான் ராமனின் தூதுவன் என்று அறிவித்தார். சீதை நம்பிக்கையுடன் ஹனுமானிடம் ராமருக்காக செய்தியை வழங்கினார். இந்த கதை நம்முள் மறைந்திருக்கும் சக்திகளை நம்புங்கள், தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள், பக்தி துணிவு இருந்தால் எந்த தடையையும் கடக்க முடியும் என்பதை கூறுகிறது.